THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் அதிதிகள் பக்கத்தோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு சிறப்பான விருந்தினரை எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். எனவே அவரிடம் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். ஒரு பாடசாலையினுடைய அதிபராக அவர் வந்து காணப்படுகின்றார். எனவே அந்த பாடசாலையில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள், அந்த பாடசாலை எதிர்கொண்டுள்ள பிரச்சனைகள், அதை தாண்டி அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இப்போது சாதித்து கொண்டிருக்கிற விஷயங்கள், அந்த பாடசாலையில் இருக்கின்ற சூழ்நிலைமைகள், எல்லா விஷயத்தையும் நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சி மூலமாக அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அவர் யார் அப்படின்னு சொன்னால் கேகாலை தெஹியோவிட்டை கந்தலோயா தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் எம் கருணாகரனை எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கும்.
ஓகே, இன்றைய நாளில் THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கேகாலை தெஹியோவிட்டை கந்தளாய் தமிழ் மகா வித்தியாலயம் உங்களுடைய பாடசாலையினுடைய பெயர். உங்களுடைய பாடசாலையை பற்றி எங்களுக்கு ஒரு ஒரு அறிமுகம் வந்து தேவைப்படுது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
எமது பாடசாலை வந்து கேகாலை மாவட்டத்தில் கந்தலோயா தமிழ் மகா வித்தியாலயம் எட்டியாந்தோட்ட நகரிலிருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. நாவலப்பட்டியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இது தெய்யோவிட்ட வலயக்கல்வி பணிமனைக்கு சொந்தமானது. எமது பாடசாலையில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முதல்ல வந்து ஒரு உடைந்த தேயிலை ஃபேக்ட்ரியில் தான் அந்த பாடசாலை இயங்கியது. ரெண்டாயிரத்தி ஆறு தான் எங்களுக்கு ஒரு பில்டிங் கிடச்சிச்சு. நாங்கள் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உத்தியோகபூர்வமாக அதிபர் பதவி எனக்கு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நாங்கள் ஓ லெவல் தொடங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏ லெவல் ஆர்ட்ஸும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆ ஏ லெவல் கொமர்ஸும் தொடங்கினோம். இன்றைய நிலையிலே எண்பது மாணவர்கள் ஓ லெவல் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். நாற்பத்தொரு மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றார்கள். அதில் அந்த குட்டி கந்தலோயா தோட்டத்தில் மட்டும் இருபத்தொம்போது பேர் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றார்கள்.
கேட்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து இந்த பாடசாலைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி என்னால் வந்து ஊகிக்க முடிகிறது. ஒரு வளம் குறைந்த ஒரு பாடசாலை அப்படின்ற ஒரு ஒரு பெயரோடு தான் இந்த பாடசாலை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு தேயிலை தோட்டம், அதாவது தேயிலை தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி, உடைந்த ஃபேக்ட்ரியில் வந்து இந்த பாடசாலை வந்து ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கப்புறமாக படிப்படியாக வந்து வளர்ந்து நிறைய மாணவர்களை வந்து உருவாக்கிய ஒரு பாடசாலை அப்படின்ற ஒரு பெயர் வந்து கிடைத்திருக்கிறது. ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாடசாலைக்கு நிறைய வள பற்றாக்குறை வந்து இருந்துச்சு. எனவே அது எல்லாத்தையும் கடந்து ஒரு மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்றது, அல்ல புதிதாக உயர்தரத்தில் வந்து கற்கை பீடங்களை வந்து ஆரம்பிக்கிறது, அதாவது ஏ லெவலில் ஆர்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கிறது, ஏ லெவலில் காமர்ஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கிற சவால்கள், இந்த மாதிரியான ஒரு சக்ஸஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எப்பொழுதுமே நாங்கள் வந்து வளம் இல்லை என்று யோசிக்க மாட்டோம். உள்ள வளத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்று தான் நாங்கள் யோசிப்போம். நாங்கள் உருவாக்கிய சூழலும் அப்படி தான். ஆகவே நாங்கள் இருக்க வளத்தை வைத்து முதலில் ஓலவலை தொடங்கினோம்.
ஏ லெவல் தொடங்குவதற்கு எனக்கு மூன்று பேர் முக்கியமாக உதவி செய்தார்கள். ஆசிரியர் சிவசக்தி அவர்களும் தவசின் சாரும் வந்து உதவி செஞ்சார்கள். சுயமாக முன் வந்து என்னுடைய பாடசாலைக்கு வந்தார்கள். புவேந்திரன் ஆசிரியர் வந்து ஏ லெவல் கொமர்ஸ் தொடங்குவதற்கு சுயமாக முன் வந்தார். நாங்கள் என்ன செய்தோம் என்றால், மாணவர்களுக்கு வந்து கற்பிப்பதை விட எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம். மாணவர்களே கற்றுக்கொண்டார்கள். அதற்கான அடித்தளங்களை இட்டோம் நாங்கள். எவ்வாறு படிக்க வேண்டும், சுயமாக எவ்வாறு படிக்க வேண்டும் என்ற அடித்தளத்தை இட்டனால மாணவர்கள் வந்து அந்த பாதையில் சென்று அவர்கள் சுயமாக படித்து படித்து கொண்டார்கள்.
இப்போ ஒரு பாடசாலை அப்படின்னு சொன்னாலே வந்து மெயினாக அங்கே வந்து கல்வி செயற்பாடுகள் தான் அங்கே வந்து நடைமுறைப்படுத்தப்படும். நிறைய விஷயங்களை வந்து அதன் மூலமாக வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது ஒரு ஒரு பாடசாலையில் இருக்கின்ற ஒரு கட்டமைப்பு, அது ஒரு அதிபருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு பாடசாலை வந்து ஒரு நல்ல முன்னேற்றகரமான பாடசாலையாக வந்து இருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த கல்வி செயற்பாடுகளை தாண்டி நிறைய நடைமுறை சாத்தியமான விடயங்களை வந்து உருவாக்க வேணும். அதை தாண்டி கல்வி செயற்பாடுகளை தாண்டி நீங்கள் உருவாக்குகின்ற நடைமுறை திட்டங்கள் அப்படின்னு சொன்னால் என்னத்தை சொல்லுவீங்க?
நாங்கள் முத முதலில் செய்தது என்னென்றால், ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஓலெவல் பெஞ்ச் வந்து பரீட்சை எழுதின கைக்கு அவங்கள விடியல் ரெண்டாயிரத்தி பதிமூணு என்று ஒரு குழுவாக ஆக்கணும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உள்ள பெஞ்சை வந்து இரண்டாய விடியல் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, அந்த மாதிரி இருபது விடியல் ரெண்டாயிரத்தி இருபது, விடியல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, விடியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று ஒரு பெரிய குழு ஒன்றே உருவாகிடுச்சு. இந்த மாணவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஓலோல் பரீட்சை எழுதி முடித்தவிட தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு வந்து படித்து கொடுப்பார்கள் பெருபேர் வர வரைக்கும். திருப்பி ஏ லெவல் செய்ய மரமும் படித்து கொடுப்பார்கள். ஏ லெவல் மாணவர்கள் என்ன சொன்னால், ஏ லெவல் பரீட்சை எழுதிட்டு யூனிவர்சிட்டி போக மட்டும் அங்கே வந்து படித்து கொடுப்பாங்க. யூனிவர்சிட்டி மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னா, விடுமுறையில் கந்துலாய்க்கு வந்தால் எமது பாடசாலை வந்து படிப்பிப்பார்கள். அதனால அந்த ஆசிரியர் பற்றாக்குறைங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய விடயமாக தெரியவில்லை.
ஆனால் இப்போ ஆசிரியர் பற்றாக்குறை வந்து இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு கல்வி அமைச்சர்ட்டையோ அல்லது ஒரு வலய கல்வி பணிமனையிடம் சென்று எங்களுடைய பாடசாலைக்கு வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வந்து இருக்கிறது, எனவே அதை அதை வந்து பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுகின்ற சந்தர்ப்பம் வந்து உருவாகும் தானே. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து பரீட்சை எழுதி பருபற்றுக்காக காத்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை வைத்து நீங்கள் கற்பிக்கின்ற நடவடிக்கை வந்து ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு சின்ன இடைவெளி வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும் அல்லவா?
உண்மை. ஆனால் அந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது வெறுமனே கந்துலோயா பாடசாலைக்கு மட்டுமல்ல, அது ச எல்லா இலங்கை ரீதி இலங்கையை எடுத்துக்கொண்ட சகல பாடசாலைகளிலும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. நாங்கள் வந்து இதனால் கல்வி அமைச்சுக்கு போய் ஆசிரியர்கள் பற்றாக்குறை என்று ஒரு நாள் கூட நாங்கள் சொன்னதில்லை. நாங்கள் எங்களால் என்ன எப்படி எவ்வாறு சிந்திக்க முடியுமோ, எவ்வாறு இந்த பயணத்தை முன்கொண்டு செல்ல முடியுமோ நாங்கள் அந்த மாதிரி முன்கொண்டு சென்றோம்.
ஒரு பாடசாலையினுடைய கல்வி நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் அந்த பாடசாலையினுடைய கற்பித்தல் நேரம் வந்து முடிவடைந்ததுக்கு அப்புறமாக அது ஒரு முடித்து கொள்ளப்படுகின்ற விஷயமாகத்தான் இப்போது வரையும் வந்து காணப்படுது. அதுக்கப்புறமாக மாணவர்கள் வந்து தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு செல்றது, அங்கே அவர்கள் கற்று நடவடிக்கையில் வந்து ஈடுபடுறது. இப்போ இருக்கிற காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடசாலை கல்வி என்றதையும் தாண்டி தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு வந்து மாணவர்கள் வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கிறது ஒரு இயல்பான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து காணப்படுகிறது. ஆனால் சில பாடசாலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மேலதிக வகுப்புகளை வந்து நடத்துறது என்றது இப்போதும் அந்த பாடசாலை வந்து எடுக்கின்ற ஒரு மிக முக்கியமான நடவடிக்கை, அந்த மிக முக்கியமான நடவடிக்கைக்கு மூல காரணமாக யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் வந்து மூல காரணமாக வந்து இருக்கிறார்கள். எனவே உங்களுடைய பாடசாலையை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இரவு பதினோரு மணி வரைக்கும் மேலதிக வகுப்புகள் வந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி. பொதுவாக பாடசாலை வந்து முடிவடைந்ததுக்கு அப்புறமாக ஒரு மாலை ஐந்து மணி வரைக்கும் ஒரு மேலதிக வகுப்பு வந்து அங்கே வந்து கற் கற்றல் நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்வது சாத்தியமானது. ஆனால் இரவு பதினோரு மணி வரைக்கும் ஒரு மேலதிக வகுப்புகளை வந்து ஒரு பாடசாலையில் வந்து நடாத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அந்த சவாலான விஷயத்தை நீங்க எப்படி நடைமுறைப்படுத்துறீங்க?
எமது பாடசாலையில் வந்து ஹொஸ்டல் வசதி இருக்கின்றது.
ம்
அதனால் ஆசிரியர் மிக தூர தூரத்து பிரதேச பாடசாலையில் ஆசிரியர்கள் வந்து தினந்தோறும் வந்துட்டு செல்ல மாட்டார்கள், அங்கே தங்கி விடுவார்கள்.
ம்
அப்படி தங்கியிருக்கும் பொழுது மாணவர்கள் பத்தாம் ஆண்டு, பதினோராம் ஆண்டு, பன்னெண்டு, பதிமூணாம் ஆண்டு மாணவர்கள்லாம் ஹாஸ்டல்லே தான் தங்கியிருப்பார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இரவு பதினோரு மணி வரை அவர்கள் இலவசமாக மாணவர்கள் கற்பிப்பார்கள். இது இன்று நேற்று இல்லை, பல வருடங்களாக இது தொடர்ச்சியாக இவ்வாறு எமது ஆசிரியர்கள் வந்து எந்த விதமான பணத்தையும் பெறாமல் மிக இலவசமாக மாணவர்களுக்கு இவ்வாறு கற்பித்துக் கொடுப்பது எமது பாடசாலை சகஜமான ஒரு விடயமாகும்.
இப்போ பதினோரு மணி வரைக்கும் இந்த மேலதிக வகுப்புகள் வந்து நடாத்தப்படுகிறது. எனவே இதன் மூலமாக வந்து ஆசிரியர்கள் வந்து இதில் முழு ஈடுபாட்டோடு வந்து தங்களுடைய நேரத்தை வந்து செலவழித்தாலும் பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தர வேண்டும் இல்லையா? எனவே பெற்றோர்கள் எப்படி இதற்கான ஒத்துழைப்பு உங்களுக்கு வழங்குகிறார்கள்?
இப்போ நாங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஓலவல் தொடங்கும் பொழுது எங்களுக்கு முதல் எதிர்ப்பு தெரிவித்தவங்க பெற்றோர்கள் தான்.
ஆ
அதாவது பிள்ளைகள் இரவு நேரத்தில் வந்து படித்துட்டு போகிறத பற்றி பெற்றோர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு ஒன்று தெரிவித்தார்கள். அடிக்கலாம் வந்திருக்கின்றார்கள்.
ஆ
பழைய மாணவர்கள் அவ்வாறு செஞ்சிருக்கிறார்கள். ஆன போது நாங்கள் விடவில்லை. நாங்கள் பெற்றோர்களை முதன்மைப்படுத்தி அவர்களுக்கு பல பயிற்சிகளை கொடுத்தோம். காணொளிகளை பல காட்டினோம். நவீன கல்வி முறை என்றால் என்னென்று காட்டினோம். கந்தலோயா பாடசாலையும் சமூகமும் என்ற ஒரு வேக்ஷப்பை ஒன்று நாங்கள் பெற்றோர்களுக்காக செய்தோம். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் ஏனைய துறை, அதாவது விளையாட்டுத்துறை, கலைத்துறையெல்லாம் இருக்குதானே, இதனால் எமது பாடசாலை வந்து ஒரு கல்வியை மட்டும் மையப்படுத்தி சென்ற பாடசாலை அல்ல. உதாரணத்துக்கு உலகம் தரம் வாய்ந்த தரமான சினிமாக்களை கூட நாங்கள் காட்டுவோம், மாணவர்களுக்கு காட்டி காட்டுவோம். இவ்வாறான போல ஆரம்ப கட்டத்தில் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்த பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் வந்து ஓ லெவல் ஏ லெவல் சித்தி அடைந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் பொழுது அதை பார்த்துவிட்டு முழுமையாக தற்பொழுது எங்களை எங்களை பக்கம் வந்து இருக்கின்றார்கள்.
உங்களுடைய பாடசாலை வந்து ஏற்கனவே ஒரு வள பற்றாக்குறை வந்து இருக்கிறது, நிறைய உட்கட்டமைப்பு வசதிகளில் வந்து முன்னேற வேண்டிய ஒரு தேவை வந்து காணப்படுகிறது. அதையும் தாண்டி மாணவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை வந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முழுமையான ஈடுபாட்டோடு வந்து நீங்களும் உங்களுடைய இப்போது இருக்கின்ற ஆசிரியர்களும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்ற விஷயத்தை வந்து நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
அதுதான் நான் முதலில் குறிப்பிட்டது போல நாங்கள் விடியல் குழு வந்து உருவாக்கி வச்சிருக்கோம்.
ம்.
அந்த விடியல் குழுவில் வந்து இப்பொழுது ஏழு எட்டு பேர் பல்கலைக்கழகத்திலிருந்து வெ வெளியாகி இருக்கின்றார்கள்.
ஓகே
அத்தனை பேரும் கந்தலோயா பாடசாலையில் வந்து இலவசமாக கற்பித்துக் கொடுக்கின்றார்கள். இப்போ இந்த வருடம் சென்ற வருடம் வந்து ஏ லெவல் பரீட்சை எழுதினாங்க தானே, அந்த பரீட்சை எழுதிய மாணவர்கள் அவ்வளோ பேரும் பெருபேறு வர வரைக்கும் கந்தலோயா பாடசாலையில் தான் இருக்கின்றார்கள், இருந்து படிப்பிக்கின்றார்கள். இல்லை, எமது பாடசாலை கணிதாசிரியர் இல்லை, ஒரு பத்து வருடமாக இல்லை. இருந்தாலும் அதோ நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து மாணவர்களுக்கு சிறந்த முறையில் வந்து கணிதத்தை கற்பிப்போம். நல்ல ரிசல்ட்டும் எடுப்பார்கள். சென்ற வருடம் கணித பாடத்தில் ஏ எடுத்த மாணவர்களும் இருக்கின்றார்கள்.
ஓகே. அப்போ இதுக்கு மிக முக்கியமான காரணம் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறி உங்களுடைய பாடசாலைக்கு வந்து இலவசமாக கற்பித்தல் நடவடிக்கைகளில் வந்து உங்களுடைய மாணவர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றது ஒரு மிக முக்கியமான அல்லது பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாக நீங்க பார்க்குறீங்க, அப்படித்தானே?
எமது தற்போதைய நடைமுறையில் உள்ள கந்தலோயா பாடசாலை ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செயல்படுறார்கள். அவர்களுக்கு உதவியாக அவர்களின் ஆலோசனைகளை பெற்று எமது கந்தலோயா விடியல் குழு வந்து இவ்வாறான செயற்பாடு செயற்ப ஈடுபடுவதால் எமக்கு மிகவும் இலகுவாக இருக்கின்றது.
அந்த விடியல் குழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க தானே, அது எதற்காக வந்து உருவாக்கினீர் உருவாக்கினது? அது அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன?
வெறுமனமே கல்வியை மட்டும் போதிச்சு ரிசல்ட் எடுத்து மாணவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்வது மட்டும் எமது நோக்கம் இல்லை. மலையக சமுதாயத்தை சிறந்த முறையில் கட்டியெழுப்ப வேண்டும். மலையக கலை கலாச்சார பண்பாட்டு அம்சங்களை வந்து பேணி பாதுகாக்க வேண்டும். எமது அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். இவ்வாறான தூர நோக்குடனே நாங்கள் இந்த விடியல் குழுவை வந்து நியமித்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூன்று விடியல் குழுவை நியமித்த கைக்கு அதில் வந்து தலைவனாக மோசத் பிரபாத்தை நாங்கள் நியமித்தோம். தலைவியாக துசாந்தனியை நாங்கள் நியமித்தோம். உபத்தலைவனாக தயாகரனை நியமித்தோம். இன்று அவர்கள் வந்து மாபெரும் விருட்சமாக அந்த நாங்கள் சிறி சிறிதாக செஞ்ச அந்த விடி விடயம் வந்து மாபெரும் விருட்சமாக வந்து இன்றைக்கி கந்தலோயா பாடசாலையை வந்து அவங்க கற்பிப்பது மட்டுமல்லாமல் இந்த மலையகம் தொடர்பான பல்வேறு விடயங்களை வீதி நாடகங்கள், ஊர் ஊருக்கு சென்று வீதி நாடகங்கள் செய்கிறது, மலைய கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறான செயற்பாடுகளை அவர்கள் செய்கின்றார்கள்.
பொதுவாக வந்து ஒரு பாடசாலையில வந்து இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கற்றல் செயற்பாடுகளை தாண்டி அந்த பாடசாலை மாணவர்களை வந்து கலைத்துறையில அதிகமாக ஈடுபடுத்த வேண்டும், விளையாட்டுத் துறையில அதிகமாக வந்து ஈடுபடுத்த வேண்டும். அதன் மூலமாக இந்த இணை பாடவிதான செயற்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காணப்படுகிறது. எனவே அதன் மூலமாக மாணவர்களை இன்னும் மெருகேற்றி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பு ஒவ்வொரு பாடசாலை அதிபருக்கும் ஆசிரியர்களுக்கும் அந்த பாடசாலை குழுவினர்களுக்கும் வந்து காணப்படுகின்ற விஷயம். எனவே உங்களுடைய இந்த பாடசாலையை பொறுத்த வரைக்கும் கற்றல் செயற்பாடுகளை தாண்டி இணை பாட விதான செயற்பாடுகள், இந்த கலைத்துறையில வந்து அதிகமாக ஈடுபடுத்துதல், விளையாட்டுத்துறையில் அதிகமாக வந்து ஈடுபடுத்தல், இந்த மாதிரியான செயற்பாடுகளுக்கு உங்கள் உங்களுடைய மாணவர்களை நீங்க எப்படி ஊக்கப்படுத்துறீங்க?
வெறுமனமே எமது பாடசாலையில் வந்து இந்த கலைத்துறையில் மாணவர்கள் ஈடுபட வேண்டும் என்றோ அல்லது விளையாட்டுத்துறையில் ஈடுபட வேண்டும் என்றோ நாங்கள் வந்து அவ்வாறு யோசிக்கவில்லை. நாங்கள் வந்து யோசிப்பதெல்லாம் மலையக சமுதாயம் தேசப்பட்டு இருக்க வேண்டும், சமூகப்பற்று மாணவர்களுக்கு இருக்க வேண்டும். அதே கலையினூடாக எவ்வாறு நாம் மாணவர்களுக்கு கொடுக்கலாம், விளையாட்டின் ஊடாக எவ்வாறு நாம் மாணவர்கள் கொடுக்கலாம் என்பதுதான் பிரதான முக்கியமாக இருக்கின்றது. கந்தோலயா செயற்பாடுகள் அனைத்துமே அவ்வாறானதாக இருக்கின்றன. எனவே தான் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் கூட பல்கலைக்கழகத்திலிருந்து வெளிவந்த பிறகும் எமது ஏனைய மாணவர்களுக்கு இலவசமாக கற்பித்துக் கொடுப்பது அவர்களுக்கு நாங்கள் ஊட்டிய அந்த சமூக பற்று என்றே நாங்கள் கூற வேண்டும். இது வந்து தலைமைத்துவ பயிற்சியின் ஊடாக நாங்கள் செய்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து மாணவர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சி செய்வோம். அந்த தலைமைத்துவ பயிற்சியில் வந்து மாணவர்கள் வந்து ஒரு பரிபூர்ணமான ஒரு மாணவர்களாக சமூக சிந்தனைவாதியாக உருவாவதற்கு மிகவும் வழிவகுக்கிறது என்பதை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பொதுவாக வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பாடசாலையில் வந்து கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு இந்த தலைமைத்துவ பயிற்சிகளை வந்து கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால், என்னதான் கற்றல் நடவடிக்கைகளில் அவங்க ஈடுபட்டாலும் ஒரு அடுத்த கட்டமாக ஒரு சமுதாயத்துக்கு வந்து போகும்போது ஒரு விஷயத்தை பண்ணுகின்ற போது ஒரு தலைமைத்துவ பண்பு வந்து மாணவர்கள் மத்தியில் வந்து அதிகமாக உருவாக்கி வந்து கொடுக்க வேண்டும். அந்த விதை வந்து எங்கே போடப்படுது அப்படின்னு சொன்னால் பாடசாலைகள் தான். எனவே உங்களுடைய பாடசாலையில் நீங்கள் உங்களுடைய மாணவர்களுக்கு வந்து கொடுக்கின்ற அந்த தலைமைத்துவ பயிற்சிகளை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
எமது பாடசாலையை பொறுத்தவரையில் அந்த தலைமைத்துவ பயிற்சி என்பது இன்றியமையாதது. ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வந்து தலைமைத்துவ பயிற்சியை செய்வோம். எங்கள் எமது பாடசாலையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் நாங்கள் தலைமைத்துவ பயிற்சியை செய்வதற்கு ஆயத்தமானோம். அப்பொழுது எமது பாடசாலை ஆசிரியர் வி ரவிமோகன் அவர்கள் உதவி செய்தார். கட இறுதி வரையும் அவர் அவரை மையப்படுத்தி அவரின் செயற்பாட்டாலே நாங்கள் இந்த தலைமைத்துவ பயிற்சியை வந்து நாங்கள் செய்தோம். இதில் வந்து மாணவர்கள் வெறுமனமே கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மட்டும் அல்லாமல் மாணவர்கள் ஒரு சமூக ரீதியாக குழுவாக ஒன்றிணைந்து ஒரு அடுத்த தளத்துக்கு செல்ல வேண்டும், மலையக சமுதாயத்தை எதிர்காலத்தில் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், வழிநடாத்த வேண்டும் என்ற ஒரு தூர நோக்குடன் தான் இந்த தலைமைத்துவ பயிற்சிகளை நாங்கள் மாணவர்களுக்கு செய்தோம்.
பொதுவாக வந்து உங்களுடைய பாடசாலை இப்போ மலையகம் சார்ந்த ஒரு பாடசாலையை வந்து இருக்கிறபடியால் வந்து மலையக மண்ணுக்குரிய விஷயங்களை வந்து பாடசாலை நாட்களிலே வந்து மாணவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அல்லது ஊட்ட வேண்டிய ஒரு கடமை வந்து காணப்படுகிறது. அதன் மூலமாக அடுத்த கட்டமாக மலையகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறது, மலையகம் சார்ந்த மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக யோசிக்கிறது, அதுக்குரிய முடிவுகளை வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாடசாலைகளினுடைய ஆரம்ப காலங்களில் மாணவர்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஒரு முறைமை வந்து இருக்கிறது. எனவே அது ஒரு தலையாய கடமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனவே இந்த மலையகம் சார்ந்த சமூக சார்ந்த செயற்பாடுகளை எப்படி உங்களுடைய மாணவர்களுக்கு கற்றல் நடவடிக்கைகள் நடவடிக்கைகளின் போது நீங்க அந்த விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குறீங்க?
எமது பாடசாலையை பொறுத்தவரையில் மல மலையக சமூக சிந்தனையை அவர்கள் ஊட்டி வளர்ப்பதில் வந்து நாங்கள் அதிகூடிய அக்கறை செலுத்துகின்றோம்.
எமது பாடசாலை மாணவர்கள் படிக்கும் படிக்கும் இடத்தில் வந்து ஒரு நோக்கம், தன்னுடைய நோக்கத்தை எழுதி காட்சிப்படுத்த வேண்டும். அந்த அந்த காட்சிப்படுத்தலில் கட்டாயம் நாம் படித்து மலையகத்துக்கு சேவை செய்வேன் என்ற ஒரு சொல்லை வந்து எழுதியிருக்க வேண்டும். அதே நேரத்தில் எமது பாடசாலையில் மாணவர்கள், அதாவது மாணவர்கள் வீட்டு கதவில் நாங்கள் ஏ லெவல் செய்கிற மாணவர்கள் வீட்டு கதவில் வந்து ஒரு போர்டு ஒன்று அழகாக செய்து லெமினேட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இந்த வீட்டில் ஒருவர் ஏ லெவல் படிக்கின்றார், பெருமைக்குரிய பெற்றோர்கள் என்று ஒரு போர்டு ஒன்று எழுதி மாணவர்கள் வீட்டு கதவில் இருக்கின்றன. இது இந்த சமூகம் சார்ந்த செயற்பாட்டில் ஒன்று தான். அவ்வா அவ்வாறு நடக்கும் பொழுது இப்போ வடக்கு கிழக்கை எடுத்துக்கொண்டால் உயர்தரம் படிப்பது ஒரு பெரிய விடயம் அல்ல. மலையகத்தை பொறுத்தவரை உயர்தரம் படிப்பது மிக பெரிய விடயம் உண்டு. அவ்வாறு மாணவர்கள் எங்களுக்கு ஈர்க்கப்படுகின்றார்கள். நாங்கள் வந்து வெறுமனமே இப்போ ஆசிரியராக மாணவர்கள் உருவாக வேண்டும் என்று நினைத்தால், எதிர்காலத்தில் நான் ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்று ஒரு மாணவன் கூறினால் நாங்கள் அதை சொல்வோம், நீ படித்து ஒரு தோட்டத்து பாடசாலையில் முதல்ல வந்து வேலை செய்வேன் என்று சொல் என்று அவனுக்கு உற்சாகப்படுத்தி விடுவோம். நான் ஒரு வைத்தியராக ஆக வேண்டும் என்று சொன்னால் நீ வைத்தியராகி மலையக பிரதேசத்தில் முதன் முதலே குறிப்பிட்ட காலம் சரி சேவை செய்ய வேண்டும் என்று அவர்களை அந்த சமூக சிந்தனைக்கு எடுத்து விடுவோம். அது மட்டுமல்லாமல் மலையக தொடர்பான, மலையக கல்வி தொடர்பான, மலையக பிரச்சனை தொடர்பாக எமது கந்தலோயா விடியல் தலைவன் மோசத் பிரபாத் விடியலின் தலைவி துசாந்தனியின் தலைமையின் கீழ் வீதி நாடகங்களை செய்து நாங்கள் இலங்கையில் பல்வேறு இடங்களில் போய் அந்த வீதி நாடகங்களை மக்களுக்கு காட்டியிருக்கின்றோம். நம் நாம் மலையகம் பிள்ளைகள் வந்து படிக்க வேண்டும் என்று கூறி அந்த வீதி நாடகங்களை வந்து நாங்கள் வந்து செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மலையக ஆவணங்களை சேமிப்பதில் நாங்கள் முக்கிய இடம் கொடுக்கின்றோம். மலையக நாட்டார் பாடல்களை வந்து நாங்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று தொகுத்து வைத்திருக்கின்றோம். தற்போது எங்கள்கிட்ட ஆயிரம் பாடல்களுக்கு மேல் இருக்கின்றன. அந்த நாட்டார் பாடல்களை ஏனைய மாணவர்களுக்கு கூறி அதை ஒரு இசை கச்சேரி மாதிரி மேடையில் கொண்டு சென்று அதை நாங்கள் நிகழ்த்தி இருக்கின்றோம். பல முறை இவ்வாறு நாங்கள் நிகழ்த்தியிருக்கின்றோம். எமது பாடசாலையில் வந்து பார்த்தால் சகஜமாக மா மலையக நாட்டார் பாடல்களை பாடக்கூடிய பிள்ளைகள் இருப்பார்கள். பெற்றோர்களும் பாடசாலைக்கு வந்து என் பிள்ளை படிக்க வேண்டும் என்று கூறுவதை விட என் பிள்ளையும் படிக்க வேண்டும், மற்றவர்கள் பிள்ளையும் படிக்க வேண்டும் சார், படித்து இந்த நம்ம நம்மட சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூறும் அளவுக்கு நாங்கள் வந்து மாணவர்களை மலையக சமூக சிந்தனையின் பால் ஈர்த்து வைத்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் எமது பாடசாலை வந்து காலையில் ஏழு முப்பதுக்கு பாடசாலை தொடங்கினா ஒன்று முப்பதுக்கு முடிவடையும் முடிவடையும். மாணவர்கள் வீட்டுக்கு போய் மூன்று மணிக்கு வந்துடுவார்கள், திருப்பி ஆறு மணிக்கு தான் போவார்கள்.
விடுமுறை சனி ஞாயிறு ஏனைய விடுமுறை நாட்களும் பாடசாலை நடைபெறும். இது அதிகமான காலம் வந்து மாணவர்கள் பாடசாலை தங்கி இருப்பதால் எமக்கு இந்த மலையக சிந்தனையை வந்து ஊட்டுவதில் வந்து ஒரு பெரிய சிக்கல் இல்லை என்றே கூற வேண்டும். மலையக தியாகிகள் தினம் என்று கூறினால் அன்று நாங்கள் அந்த தியாகி தினத்துக்கான ஏற்பாடுகளை நம்ம பாடசாலை செய்வோம். செய்து அதற்கான விளக்கத்தை கொடுத்து அந்த தியாகி தினத்தை நாங்கள் செய்வோம். மலையகத்தில் தனிப்பெரும் கூத்தான காமங்கூத்தை நாங்கள் பல்வேறு இடங்களில் இடங்களுக்கு சென்று எமது மாணவர்கள் பாடல்களை சேகரித்து பல்வேறு இடங்களுக்கு சென்று அந்த பாடல்களெல்லாம் பாடி நிறைய காமங்கூத்துகளை பார்த்துவிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எமது விடியல் குழு சேர்ந்து கந்தலோயா பாடசாலையில் ஒரு காமங்கூத்தை செய்த செய்து முடித்தார்கள் என்பது இங்கு பெருமைக்குரிய விடயமாகும். எல்லா மாணவர்களை பொறுத்தவரையிலும் சார் இப்படி செய்யணும், சார் அப்படி செய்யணும், பிள்ளைகளை இந்த இந்த இதையும் பால் கொண்டு வரணும், மலையகத்தில் எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை தான் வரப்போகுது, ஆகவே நம்ம மாணவர்களை அவ்வாறு தயார்படுத்த வேண்டும் என்று கூறும் அளவுக்கு எமது பாடசாலை ஆசிரியர்களும் இந்த எமது விடியல் குழுக்களும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றார்கள்.
கந்தலோயா தமிழ் மகா வித்தியாலயம் உங்களுடைய பாடசாலை, அந்த பாடசாலைக்கு பின்னாடி இருக்கின்ற விஷயங்கள், இப்போது வந்து நீங்க நடைமுறைப்படுத்துகின்ற செயற்பாடுகள், நீங்கள் உருவாக்கி இருக்கின்ற அந்த விடியல் குழு, அந்த குழுவினர் மூலமாக அந்த மாணவர்கள் இப்போது உங்களுடைய பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய பாடசாலையில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து பாராட்டுக்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் கடைசியாக உங்ககிட்ட வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பாடசாலையை வந்து ஒரு சரியான நல்ல ஒரு பாடசாலையாக கட்டமைத்து நல்ல மாணவர்களை வந்து உருவாக்கி அவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய பாடசாலைக்கு பெருமை சேர்க்கிறார்களோ இல்லையோ, மலையகம் சமூகம் சார்ந்த விஷயங்களுக்கு அவர்கள் பெருமை சேர்க்க சேர்க்க வேண்டும். சமூகம் சார்ந்த கட்டமைப்புகளுக்கு எவ்வாறெல்லாம் தங்களை வந்து தயார்படுத்த வேண்டும் என்பது உங்களுடைய பாடசாலையிலிருந்து உருவாகின்ற மாணவர்களை வந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணமாக வந்து காணப்படுகிறது. எனவே இந்த ஒரு நீண்ட ஒரு போராட்டம் அல்லது நீண்ட ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பயணத்துல உங்களோடு இதுவரைக்கும் வந்து கைகோர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்கள பற்றி சொல்லுங்க.
எமது பாடசாலைக்கு ஆரம்பத்தில் எமது பாடசாலை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஓலவல் தொடங்குவதற்கு உதவி நண்பர்கள் அவர்கள் வந்து எமக்கு பெரும் உதவியை செய்து எமது பாடசாலையை ஒரு ஆரம்பத்தை எடுத்து வைக்க அவர்கள் உதவி செய்தார்கள். அதே போல் எமக்கு லங்கா ஹெல்ப் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினர் ஹொஸ்டலை கட்டி தந்தார்கள். இது மட்டுமல்லாமல் எமது பாடசாலையில் தங்கள் யௌவனத்தை முழுமையாக எமது பாடசாலையை செலவழித்த விடியலின் தலைவர் மோசத் பிரபாத், விடியலின் தலைவி எம் துசாந்தனி, விடியலின் உபத்தலைவன் ஏ தயாகரன் போன்றோர், அடுத்தது விடியலின் உறுப்பினர் கஜன் போன்றோர் பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் அவர்களுடைய அவர்களுடைய முழு வாழ் வாழ்நாள் காலத்தையுமே எமது பாடசாலையிலே செலவழித்து எமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிச்சயமாக ஒரு நீண்ட ஒரு பெரிய இந்த பயணத்துல நிறைய பேர் உங்களோடு வந்து கைகோர்த்திருக்கிறார்கள். அவங்களுடைய பெயர் லிஸ்ட்டை வந்து கேட்கும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நேர்காணலை வந்து அவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு மிக்க சந்தோஷப்படுவாங்க. எனவே கந்தலோயா தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபராக இருக்கிற நீங்கள் ஒரு நல்ல மாணவர்களை வந்து நல்ல புத்திஜீவியான மாணவர்களை உங்களுடைய பாடசாலையிலிருந்து உருவாக்க வேண்டும் என்றதுக்காக உங்களோடு நிறைய பேர் கைகோத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய எண்ணங்களும் பாடசாலையினுடைய மாணவர்கள் கற் கல்வி கற்கின்ற போது அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க உருவாக்குன்ற அந்த சிந்தனைகள் எல்லாமே வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பு சார்பாக நாங்கள் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை நன்றிகளை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். கடைசியாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த விடியல் குழுவில் வந்து உதவி செஞ்சவர்கள் பெயரில் எமது பல்கலைக்கழக மாணவி திரேசா அவர்கள் வந்து மிக கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அனுஷாவும் விடியல் குழுவிலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெயர்களை சொல்ல எனக்கு தவறிவிட்டது, மன்னிக்கவும். அவர்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். எமது கந்தலோயா பாடசாலை தொடர்பாக தெரிந்து கொள்வதற்கு பல்வேறு இடங்களிலிருந்து அனுராதபுரம், பொலனறுவை போன்ற யாழ்ப்பாணம் போன்ற இடங்களெல்லாம் எமது பாடசாலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இங்கு வருவார்கள். நீங்களும் உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது இந்த நிறுவனத்தின் சார்பாக கூட அங்கு வந்தால் நிறைய விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறுகின்றேன்.
மிக்க நன்றி. எங்களுடைய கலையகத்துக்கு வந்து உங்களுடைய பாடசாலை கந்தலோயா தமிழ் மகா வித்தியாலயம் தொடர்பிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு, அந்த மாணவர்கள் வந்து எடுக்கின்ற முயற்சிகள் அடுத்த அடுத்த கட்டமாக நிறைய வெற்றி பாதைகளை நோக்கி அவங்க பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுடைய வா உங்களுடைய மாணவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்னதாக எங்களுடைய வாழ்த்துக்களை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.